அண்மையில திருவண்ணாமலை பகுதியில நீங்க கண்டுபிடிச்ச நடுகல் பத்தின செய்தியை எங்களோட பகிர்ந்துக்க முடியுமா சார்?
நிச்சயமா. சென்ற வாரம் செவ்வாய்க்கிழமை தண்டராம்பட்டு தாலுகாவில் சாத்தனூர் அப்படின்ற ஊர்ல இருந்து அங்க இருக்கிற நண்பர் ஒருவர் ஒரு நடுகல்னு இப்ப சொல்றோம், ஒரு கல்லோட படத்தை அனுப்பியிருந்தார். அந்த படத்துல இருக்கிற எழுத்துக்களை பார்க்கும்போது ரொம்ப பழமையான எழுத்தா இருந்ததுன்றதுனால உடனடியாக ஆய்வுக்கு போனோம். அப்போ சாத்தனூர் மல்லிகாபுரம்னு ஒரு இடம் இருக்கு. அங்க ஏற்கனவே ஒரு நடுகல் ஐந்து ஒரு தொகுப்பாக வச்சிருக்காங்க. அந்த நடுகலுக்கு பக்கத்திலேயே ஒரு இருபது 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 சென்டிமீட்டர் அளவுல ஒரு சின்ன கூழாங்கல் போன்ற ஒரு கல்லுல ஐந்து வரியில ஒரு கல்வெட்டு இருந்தது பார்த்தோம். அந்த கல்வெட்டு தமிழ் பிராமி வடிவத்திலும் ஒரு சில எழுத்துக்கள் வட்டெழுத்திலும் இருந்ததுனால இது டிரான்சிஷன் பீரியடை சேர்ந்ததுன்னு அறிஞர்கள்லாம் அதை சொல்லியிருக்காங்க. இது இந்த நடுகல்னால இப்போ நமக்கு தமிழக வரலாற்றுல இன்னும் கொஞ்சம் புதிய செய்திகளும் புதிய வெளிச்சமும் நமக்கு படுது. என்ன அப்படின்னா, முதல்ல இதுல கிடைக்கக்கூடிய இது வந்து என்னன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் கிடைத்த ரொம்ப ஏர்லியஸ்ட் நடுகல் அப்படின்றதுல இந்த சாத்தனூர் மல்லிகாபுரம் நடுகல் இடம்பெறுது. அந்த ஐந்து வரி கல்வெட்டுலையும் ஒரு சிறிய கல்வெட்டாக இருந்தாலும் நல்ல செய்தி தெளிவாக முழுமையாக இருக்கிறது. அதில் கருங்காலி நல்லூரான் அப்படின்ற ஆரம்பிச்சு அதில் வந்து விண்ணன் என்பவர் அதில் இருந்த செய்தியை சொல்றதா அந்த கல்வெட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த கல்வெட்டோட இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கறோம்னா, இந்த கல்வெட்டு வந்து சங்க காலத்திற்கு பிறகு, அதாவது சங்கம் முடிந்த பிறகு வந்த காலம் நாலாம் நூற்றாண்டுன்னு சொல்றாங்க. அப்போ சங்க காலத்தில் சொன்ன அந்த நடுகற்கள்லாம் இப்படிதான் இருந்திருக்கும் அப்படின்றதுக்கு இது ஒரு முக்கியமான சாட்சி. ரெண்டாவது, அதே தண்டராம்பட்டுக்கு அருகில் உள்ள செங்கம் அப்படிங்கிறது சங்க காலத்தில் மலைப்படுகடாம் பாடப்பட்ட நன்னன் சேய் நன்னனோட ஒரு நாடு. மலைப்படுகடாம்ல பல இடங்களில நீங்க அந்த மன்னனுக்கிட்ட போய் பரிசு வாங்க போகும்போது நீங்க போற வழியெல்லாம் நடுகள் இருக்கும், எழுத்தோட இருக்கிற நடுகள் இருக்கும், அதை நீங்க வணங்கி போங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடுகள்லாம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டு இருந்த நேரத்துல அதே காலத்தில் இல்லைனாலும் அதுக்கு ஒட்டிய அல்லது அதற்கு நெருங்கிய அளவில் இந்த நடுகள் கிடைச்சிருக்கு. மூன்றாவதா, சங்ககால நடுகர்களா இதுவரைக்கும் பதிவு பண்ண புலிமான் கோம்பை, தாதப்பட்டி, பொற்பனைக்கோட்டை நடுகள் மாதிரி இதுவும் உருவம் இல்லாமல் வெறும் எழுத்து மட்டும் இருக்கக்கூடிய நடுகள். அதனால இது காலத்தால் முந்தியதும் தமிழக வரலாற்றுக்கும் அந்த வட்டார வரலாற்றுக்கும் இந்த சாத்தனூர் மல்லிகாபுரம் நான்காம் நூற்றாண்டு நடுகள் ரொம்ப முக்கியமானதா இருக்கு.
ரொம்ப நன்றி சார், உங்களுடைய நேரத்தை எங்களுடன் பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
ஆமா.